தேமுதிகவிற்கு தற்போதைய தேர்தலில் மாநிலங்களவை பதவி வழங்க முடியாது என அதிமுக அறிவித்துள்ளது. காலியாக உள்ள ஆறு மாநிலங்களவை பதவிக்கான தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. திமுக சார்பில் நான்கு பேர் போட்டியிடுவார்கள் என அறிவிக்கப்பட்டது. வில்சன், சிவலிங்கம், சல்மா ஆகியோருக்கும் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதிமுக சார்பில் போட்டியிட உள்ள இரண்டு பேர் யார் என்று எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் தேர்தல் உடன்படிக்கையின்படி தேமுதிகவுக்கு ஒரு சீட் வழங்குவது அதிமுகவின் கடமை என பிரேமலதா தெரிவித்திருந்தார். மாநிலங்களவை தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்க உள்ள நிலையில் அதிமுக சார்பில் போட்டியிடும் இரண்டு வேட்பாளர்கள் பெயரை முன்னாள் அமைச்சர் முனுசாமி, வேலுமணி ஆகியோர் இன்று அறிவித்தனர். அதன்படி முன்னாள் எம்எல்ஏ இன்பசேகரன், செங்கல்பட்டு மாவட்ட அவைத்தலைவர் தனபால் ஆகியோர் அதிமுக சார்பில் போட்டியிடுவார்கள் என தெரிவித்தனர். தேமுதிகவுக்கு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ராஜ்யசபா தேர்தலில் சீட் வழங்கப்படும் என கூறிய முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடரும் எனவும் கூறினர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்க மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கான தேர்தலின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை இதை மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அறிவிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தருகிறோம் என எழுதி கொடுத்தது அதிமுக தான் என்று தெரிவித்தார். கூட்டணி குறித்து ஜனவரி மாதம்தான் முடிவு செய்வோம் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் திட்டவட்டமாக கூறினார்.
அதிமுகல இருபத்தி ஆறு ராஜ்யசபா சீட் உறுதி என்று அறிவித்தது அறிவிச்சிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஒட்டி அந்த அறிவிப்பு இருக்கிறது. எனவே தான் நாங்களும் சொல்கிறோம், தேமுதிகவும் இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தேர்தலை ஒட்டி தான் எங்கள் அரசியல் நகர்வும் இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.